Hello friends, welcome Relax Medai. நம்ம குளியல் பொடி எப்படி செய்கிறதுன்றதை பார்த்தோம். இப்போ தேங்காய் மிளகாய் பொடி எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் பார்ப்போம். இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம பத்து டு பதினஞ்சு நாள் வரைக்கும் வெளியவே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய தேங்காய் ஒன்று, வற்றல் பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் அவங்க காரத்துக்கு தகுந்து, கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், தொளி உளுந்து ஒரு ஸ்பூன், பெருங்காயம் ஒரு கட்டி கொட்டைப்பாக்களவு, புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு, கருவேப்பிலை சிறிது, உப்பு தேவைக்கேற்ப. முதல் தேங்காய் துருவலை மட்டும் எண்ணெய் விடாமல் வெறுஞ்சட்டியில் சிவக்க வறுத்து வைத்துக்கொண்டு மற்ற பொருட்களை தனித்தனியே எண்ணெய் விட்டு வறுத்து, அப்புறம் முதல்ல தேங்காய் துருவலை தவிர மற்ற பொருட்களை கொரகொரப்பாக அரைத்து கொண்டு பின் தேங்காய் துருவலையும் போட்டு அரைத்து வைத்து கொள்ள வேண்டும். நமக்கு தேவைப்படும் போது வெது வெதுப்பான நீரில் ஒன்று அல்லது ரெண்டு ஸ்பூன் போட்டு தேங்காய் சட்னி தயார் பண்ணலாம். பாய்.